ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்ம வணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களை மணிகொடி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிருப்பது மாதா பிதா என்கக்கூடிய தாய் தந்தைக்கு ஒரு மாந்திரிக பூஜை செய்வதற்கு முன்னாடி மதிப்புடன் பூஜித்து செய்வது எப்படி என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது தாய் சொல் மிக்க மந்திரமில்லை, தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்வார்கள். தாய் சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை கருவறை என்று சொல்கிறோம். கருவறை என்றால் தெய்வம் குடியிருக்கக்கூடிய அறை என்ற அர்த்தம். ஆனால் அந்த தெய்வமே எங்கு குடியிருக்கிறது என்றால், அதாவது கருவறை என்று சொல்லக்கூடிய அறை என்று சொல்வோம். அந்த அறை எங்கே இருக்கிறது? ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருக்கிறது, வயிற்றில் இருக்குது என்று சொல்லலாம். அப்படி தெய்வத்தை சுமக்கக்கூடிய அறையை சுமந்தவள் தாய். அதாவது இன்றைய அளவில் தாயும் நாயும் ஒன்றாக விட்டார்கள். நான் இந்த நேரத்தில் ஒரு தாயை நாயாக போற்றுவதற்கு காரணம் என்னென்னா, நாயானது வெளியே பார்ப்பதற்கு வீதியில் திரிந்து கொண்டிருந்தாலும் நம்மை பார்த்த உடனே முறைத்தோ சிரிச்சியோ துள்ளியோ அல்லது கீறியோ கொஞ்சினாலும் அல்லது கடிக்க கூட வரும். ஆனால் தன்னுடைய பிள்ளைக்கு, அதாவது குழந்தைக்கு, அந்த குட்டிக்கு ஏதாவது ஒரு ஆபத்தென்றால் தன் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றும். அதுதான் தாய். இன்றைய நடைமுறை வாழ்க்கையிலே நிறைய தாய்மார்கள் தன்னுடைய ஒரு பிள்ளைக்கு பாசத்தையும் மற்றொரு பிள்ளைக்கு பாய்சனையும் தரக்கூடிய காலமாக மாறிவிட்டது. அதே போல் உற்றார் என்ன சொல்வார்கள், உறவினர்கள் என்ன சொல்வார்கள், என்னை மீறி திருமணம் செய்தான், என்னை மீறி குடும்ப வாழ்க்கைக்கு ஈடுபட்டு கொண்டு என்னை மதிக்கவில்லை, இருபத்தி ஐந்து வருடமாக வளர்த்த என்னை மதிக்காமல் தற்சமயம் அந்த மனைவிக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள் என்று ஒதுங்குபவர்கள் உண்டு. ஆனால் ஒரு போல், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காலம் ஒரு நிமிஷம் நமக்கு கஷ்டம் வரும் என்ற நேரத்தில், நமக்காக ஒரு ஆபத்து என்று வரக்கூடிய நேரத்தில் அவருடைய ஒரு துளி கண்ணீர் கூட நம்ம கர்மாவை தொலைக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கும். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்வார்கள். தாய் இந்த உலகுக்கு நம்மை உருவாக்கி வெளிக்கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். தந்தை இந்த உலகை நாம் அறிய செய்கிறார்கள். அப்படி ஒரு கீஞ்ச சட்டை கூட வாங்கி தராத என்னுடைய தகப்பனுக்கு நான் இந்த மாந்திரிக பூஜைகள் செய்யும் போது, ஒரு தெய்வத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கும் போது, அப்படிப்பட்ட ஒரு தரங்கட்ட நபரை நான் போற்ற வேண்டுமா என்று கேட்பவர்களும் உண்டு. அதாவது உயிர் உடல் என்று சொல்கிறோம். இந்த உடலை தருபவள் தாய், அதற்கு உயிர் கொடுப்பவர் தந்தை. அந்த இரண்டு பொருளையும் கொடுத்த உடலை வைத்து தான் இந்த உலகை ஆளப்போகிறோமா அல்லது வீட்டை ஆளப்போகிறோமா அல்லது நாட்டை ஆளப்போகிறோமா என்பது நம்முடைய தனிப்பட்ட திறமை. அந்த திறமைகள் என்பது நாளடைவில் நாம் கற்று மறப்பவை. ஆனால் இந்த உடலானது நாம் வாழும் வரை நம்முடன் இருப்பவை. அந்த இருக்கக்கூடிய உடலை தந்த தெய்வமாக விளங்கக்கூடிய தாயையும் தந்தையும் போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் அவரவர் கர்மாவை அவர் அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையிலே விடுபட வேண்டும் என்றாலோ நீங்கள் பார்க்க முடியாவிட்டாலும் அந்த தாய் தந்தைக்கு நீங்கள் ஒரு மந்திர காரியத்தையோ தந்திர காரியத்தையோ தெய்வ காரியங்களோ அல்லது தெய்வ உபாசனைகளோ, நான் ஆலயம் கட்டப் போகிறேன், அனைவருக்கும் உணவளிக்கப் போகிறேன், பொது சேவை செய்ய போகிறேன், இல்லாத ஒரு விசேஷம் செய்ய போகிறேன், நீங்கள் எவ்வளோ பெரிய மாந்திரியனாகி எவ்வளோ பெரிய ஆன்மீக நெறிகள் உள்ளவராக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு வழிபாடு செய்வதற்கு முன்னாடி உங்கள் தாய் தந்தை காலில் ஒரு நிமிடம் விழுந்து சென்றீர்களானால் உங்களுடைய கர்மாக்கள் அந்த தாய் தந்தையிடமே அர்ப்பணிக்கப்படுகிறது. நீங்கள் தெய்வத்திடம் பத்தாண்டு பூஜிக்கப்பட்ட கழிக்க வேண்டிய கர்மாவை உங்களுடைய, அதாவது நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன், உயிர் தந்த தாய்க்கும் உடல் தந்த தந்தைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா மெய் தந்த தாய்க்கும் உயிர் தந்த தந்தைக்கும் என்று சொல்லுவேன். உடல் அது தாய் தருகிறார், அந்த உயிரானது தந்தை உருவாக்குகிறார். இதில் இடையே இரண்டையும் நம்மை காத்து வச்சுப்பது குலதெய்வம். இது மூன்றுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால் ஒரு மனிதனுடைய செயல்பாடு கிடையாது. அதுக்கு ஆதாரம் அதாவது ஆதிசங்கரர் என்று சொல்லக்கூடிய மகானாக தங்க மழை பெய்ய வைத்த ஒரு மகா சக்தி வாய்ந்தவர் தன்னுடைய தாயோடைய முழுமையான உத்தரவு வந்த பிறகுதான் ஆன்மீக நெறியை அடைந்திருக்கிறார். காளியை நேரில் பார்த்தார் என்று சொல்லப்படக்கூடிய என்னுடைய மானச குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் தட்சிண காளி நேரில் பார்த்தவர். தன்னுடைய உயிரையும் காளிக்கு கொடுக்க துணிந்தவர். அவர் தன்னை மறந்து தாயை ஊரை மறந்து உறவை மறந்து எல்லாத்தையும் மறந்து இருந்தக்கூடிய காலத்தில் கூட தன்னுடைய தாயும் தன்னுடைய மனைவியின் மூலியமாக சுபபோகங்களை அனுபவிக்காவிட்டாலும் கடைசி வரை தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து அறநெறிகளை செய்திருக்கார். தாயும் தாரமும் இல்லாத ஒரு ஆன்மீக நெ ஆன்மீக நெறியானது சிறந்ததல்ல என்பதற்கு இதோட உதாரணம் வேறு எதுவும் இருக்காது. அதே போல் ரமண மகரிஷியானவர் தன்னுடைய பதினாறு வயதிலே ஞான நெறிகளை கற்றாலும் குகை காடு என்று தவம் புரிந்து தன்னை மறந்து, ஊரை மறந்து, உறவை மறந்து, உற்றாரை மறந்து தன்னுடைய சமூகக்கூடிய பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் தன்னுடைய பூநூலிலிருந்து ஆடை அலங்காரத்திலிருந்து எல்லாத்தையும் துறந்து கோமணத்தை கட்டி வாழ்ந்தார். ஆனாலும் தன்னுடைய தாய் மறைவுக்கு பின் அந்த அன்னையை திருவண்ணாமலை அந்த மலை மலை அடிவாரத்திலே பிரதிஷ்டை செய்து அதன் மீது லிங்கத்தை வைத்து அதை சுற்றி தெய்வ பிரகாரங்களை வைத்துள்ளார். இது தாய்தான் சிறந்த தெய்வம் என்பதற்கு இதைவிட ஒரு உதாரணம் இல்லை என்று சொல்லலாம். பட்டினத்தார் தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய மனைவியும் பிள்ளைகளையும் அனைத்தையும் துறந்து சன்னியாசியாக காசி முதல் கன்னியாகுமரி வரை திரிந்து கடற்கரையிலே சமாதி நிலை அடைகிறார். அவர் தன்னுடைய உயிரை பிடித்து நின்றதற்கு காரணம் தன்னுடைய தாய் மோட்சம் அடையும் போது தன்னுடைய கரங்களால் அந்த தாய் தீ வைக்கிறேன் என்று சொன்ன சத்தியவாக்குப்படி அந்த தாய்க்கு வெறியும் வாழைப்பட்டைகளை அக்னி மூட்டி எரித்திருக்கிற தாயுடைய உடல் வலிக்காமல் இருப்பதற்காக. அப்படி அனைத்தையும் துறந்த சித்த பெருமாக்களும் முனிவர்களுமே கூட தன்னுடைய தாய் தந்தையை போற்றியுள்ளார்கள் என்பதற்கு இதோட ஒரு உதாரணம் இல்லை. அதாவது ஒரு குருடனாக இருந்து தன் தாய் தந்தையை காவடியாக ஏந்தி சென்றபோது அந்த குருடனை வேடவன் தெரியாமல் அம்பு வீசி இறந்த காலத்தில் கூட இறைவனே அந்த தாய் தந்தைக்கு வந்து உணவளித்து நீர் கொடுத்து ஆதரித்திருக்கார் சண்முகன் என்று வரலாறுகள் உண்டு. அப்படி இருக்கும் தருணத்திலே தாய் தந்தை எவன் ஒருவன் போட்டுக்கானோ அவனுக்கே மந்திர தந்திர சூட்சுமங்கள் ஆன்மீக நெறிகள் கைகூடும் என்பதில் இதைவிட ஒரு ஆதாரத்தை நான் புகட்ட முடியாது. அந்த தாய் தந்தைக்கு எப்படி பூஜிக்க வேண்டும் என்று பார்த்தோமானால், நீங்கள் எந்த ஒரு பூஜை காரியம் செய்வதற்கு முன்னாடியும் உங்களுடைய தாய் தந்தைக்கு ஒரு பாத பூஜை செய்வது விட்டு, அதாவது பால் ஐந்து பொருட்களை அடங்கியது, அதாவது பார்த்தீங்கன்னா பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகிய ஐந்து பொருட்களை ஒரு பால் அடங்கியிருக்கும். அதுபோல் நமக்கு உள்ள ஐந்து உறவுகளாகிய தாய் தந்தை, மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், இந்த ஐந்து உறவுகளை காத்து ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக தாய் தந்தைக்கு பால் விட்டு அபிஷேகம் செய்து சந்தனம் மூன்று விரலாலே ராமர் பட்டை போட்டது போல அணில் மீது மூன்று அன்பு காட்டும் வரையில் இந்த மூன்று விரலாலே கோடு போட்டு அது மேலே சந்தனம் குங்குமம் வைத்து புஷ்பங்களை வைத்து முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு கொடுத்து துணிமணி எடுத்து கொடுத்து அவர்கள் காலில் விழுது அழுது அவருடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதம் கிடைத்த பிறகு நீங்கள் மாந்திரிகம் செய்தீர்களானால் அது எப்பேற்பட்ட மாந்திரிக காரியமாக இருந்தாலும் அது நொடி பொழுதில் ஜெயிக்கலாம்.
இதுக்கான மந்திரம் ஏதாவது இருக்கிறதா என்றால் கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடியது என்னென்னா, ஆதி முதலான குருவே போற்றி. உங்களுக்கு ஆதி முதலாக எந்த குரு இருந்தாலும் சரி அவரை வேண்டிக்கிங்க. அடுத்து எனது மெய்த்தந்த தாய்க்கும் உயிர் தந்த தந்தைக்கும் என் குலம் காக்கும் குலதெய்வமாய் விளங்கி வணங்கி நிற்கின்றேன் சிவா. உயிர் மெய்த்தந்த தாய்க்கும் உயிர் தந்த தந்தைக்கும் என் குலம் காக்கும் குலதெய்வமாய் வணங்கி நிற்கின்றேன் சிவா. இப்படி என்று ஒரு ஒம்பது முறை சொல்லி அவர்களுக்கு புஷ்பம் போட்டு ஊதுபத்தி கற்பூரம் கூட காட்டலாம். அதாவது இறந்த பிறகு அவர்களுடைய படத்தை வைத்து ஊருக்காகவும் உறவுக்காகவும் நீலி கண்ணீர் வடிப்பதை விட நித்தமும் ஒரு வேளை நாம் உண்ணக்கூடிய மூணு வேளை உணவில் கூட ஒரு வேளை உணவை அவர்களுக்கு கொடுத்து நாம் வணங்கினோமானால் தெய்வங்கள் நீங்கள் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. உங்கள் மனதை பார்த்து சந்தோஷப்பட்டு ஆனந்தமாய் வந்து உங்களுக்கு உதவியும் அருளையும் புரிவார்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலா தோன்றின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவர் வாக்குப்படி இந்த உலகில் தோன்றி புகழோடும் பேரோடும் வாழ வேண்டுமென்றால் அந்த தாய் தந்தையுடைய மனம் புண்படாதவாறு ஏகாவார ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்ப சொல்லியிருக்கப்பட்டு என்று வள்ளுவர் சொன்ன மாதிரி யாராக இருந்தாலும் தன்னுடைய நாவை அடக்கி மற்றவருடைய மனதை புண்படுத்தாமல் பார்த்து கொண்டாலே அந்த இறைவனானவன் நம்மை புகழுக்கும் பேருக்கும் சொத்துக்கும் ஆளாக்கி செல்வந்தனாக ஆக்கி நமக்கான சௌபாகியங்களும் நமக்கான சக்தியும் அருள்வான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. இறைவனை வழிபாடு செய்வதற்கு காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் போவதை விட உயிரோடு இருக்கும் தாய் தந்தைகளுக்கு பிண்டம் அளிக்க தேவையில்லை. தன்னுடைய பிராணத்தை வளர்த்து கொள்வதற்கு உணவளிங்கள். வாழ்க்கையில் வளமும் நலமும் பெருகும். மாந்திரிகாரியம் செய்வதற்கு முன்னாடி முதல் தெய்வமாக தாய் தந்தைக்கு பாத பூஜையும் பாத பூஜை செய்து அவர்களை கௌரவிக்க வைக்கிறீர்களோ அவருடைய பசியாற்றுங்கள். உங்களுக்கு வளமும் நலமும் பெருகும். அது அல்லாது நீங்கள் எந்த பூஜை காரியங்கள் செய்தாலும் சேற்றில் போடப்பட்ட தங்க நாணயத்துக்கு இணையானது. சிவாய நமக. நம சிவாய.